ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காமம் காமம்ன்றது எல்லா மனிதர்களுக்கும் இயல்பாக வரக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சு, இன்டர்நெட் இருக்குது. அதனால் நிறைய பேருக்கு காம எண்ணங்கள்ன்றது ரொம்ப அதிகமாயிருச்சு. எப்போவுமே ஒரு விஷயத்த நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும், எதுவுமே அதோட கண்ட்ரோலுக்கு நம்ம போயிடக்கூடாது. அப்படி போயிட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். இந்த காலகட்டத்தில் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த பான் வீடியோஸில் அடிக்ட் ஆகியிருக்காங்க. சாதாரணமாக எல்லாருக்குமே காம எண்ணங்கள் வரும். ஆனால் அதை தூண்டி விடுறதுக்கு இந்த விளம்பரங்கள், சினிமாக்கள், ஆபாச படங்கள், போஸ்டர்ஸு, இந்த மாதிரி விஷயம்லாம் அதை அதிகமாக தூண்டி விட்டுருது. இதனாலேயே நிறைய பேர் வந்து இந்த அடிக்ஷனில் மாட்டிக்கிறாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மொபைல் இருக்காது, இன்டர்நெட் இருக்காது. ஆனால் மக்கள் வந்து அவங்க அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. காம எண்ணங்கள்ன்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சு, இன்டர்நெட் வந்துருச்சு. அதனால் அதோட அளவுன்றது ரொம்ப அதிகமாயிருச்சு. இந்த அதிக அளவு காமத்தினால பல பேரோட வாழ்க்கை நாசமாக போயிருக்கு. நிறைய பேர் பதினாலு வருஷம் இருபது வருஷம்லாம் அடிக்ட் ஆனவங்களாம் இருக்காங்க. அவங்கள போய் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், என் வாழ்க்கை இதனாலேயே நாசமாக போயிருச்சு, நான் இதுலேயே அடிக்ட் ஆகி என் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்கலை, அந்த மாதிரிலாம் புலம்புவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது. யங்ஸ்டர்ஸாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வயசு வந்து போனால் திரும்ப வராது. இந்த வயசில் தான் நல்ல எனர்ஜியாகவும் நல்ல ஆக்டிவாகவும் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். அதனால் நீங்கள் வந்து உங்கள் காமத்தை கட்டுப்படுத்தியே ஆகணும். மூன்று விஷயங்கள் இருக்குது: ஆசை, கோபம், காமம். இந்த மூன்று விஷயத்தையும் எவன் ஒருத்தன் கட்டுப்படுத்துகிறானோ அவனை யாராலையும் ஜெயிக்க முடியாது. கோபம்ன்றது அதை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. கோவத்தால் நிறைய பேர் வாழ்க்கையை இழந்திருக்காங்க. கோவப்பட்டு வேலையை விட்டுருவாங்க, கோவப்பட்டு யாரையாவது திட்டிடுவாங்க, அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ஆசை, ஆசைன்றது ஒரு அளவு கடந்த ஆசை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பான் வீடியோஸ், ஆபாச படங்கள், இதுவே ஒரு ஆசை தான். புதுசு புதுசாக என்னென்ன வீடியோஸ் வந்திருக்கு அதை பார்க்கலாம், இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்கலாம், நைட்டு ஃபுல்லாக பார்க்கலாம், இது எல்லாமே ஒரு ஆசை தான். அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்துலையும் அது சாப்பிட்லாம் இது சாப்பிட்லாம், இதுவும் ஒரு ஆசை தான். இந்த மாதிரி வரம்பற்ற ஆசை வந்து கண்டிப்பாக நமக்கு அழிவை தான் தரும், நமக்கு துன்பத்தை தான் தரும். மூன்றாவதாக காமம். காமம்ன்றது நம்மளோட கட்டுப்பாட்டில் இருக்கணும். அதோட கட்டுப்பாட்டுக்கு நம்ம போயிட்டோன்னா வாழ்க்கையே வேஸ்ட்டாக போயிடும். ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் அந்த காம சிந்தனையிலே இருந்தானா அவனால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா உடற்பயிற்சி செய்வாங்க. இதனால் அவங்களுக்கு அந்த டைம்ன்றதே இருக்காது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்றது அதிகமாக இருக்கும். அது அதிகமாக பண்ணுறதுனால காம சிந்தனைகள்ன்றதும் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும். எந்நேரமும் அதே சிந்தனையில் இருந்தீங்க வச்சுக்கோங்களேன், அதோட கட்டுப்பாட்டுக்கு நீங்கள் போயிடுவீங்க. மனசு சொல்கிற மாதிரியே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது அழிவை தான் தரும். மனசு என்ன சொல்லும்? நல்லா சாப்பிடுன்னு சொல்லும், நல்லா படம் பாருன்னு சொல்லும். ஏதாவது உங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை பேச்சையே கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான். அதை உங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வாங்க. உங்கள் மைண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்தெல்லாம் வெளியே வரணும்னா உங்கள் மைண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். உங்கள் மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். இப்போது காம எண்ணங்களை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம என்னென்ன செய்யலாம்? எதெல்லாம் நமக்கு தூண்டி விடுது? நம்ம சாதாரணமாக இருந்தாலும் எந்த விஷயம்லாம் நம்ம காம சிந்தனைகளை தூண்டி விடுது, அதெல்லாம் நம்ம வந்து இப்போ ஸ்டாப் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மொபைல். மொபைல் வந்து நம்ம இந்த காலகட்டத்தில் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். சும்மாவே நம்ம கை வந்து மொபைலை தேடி தான் போகுது. அது தூங்கி எழுந்ததும் சரி, ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் சரி, எப்பவுமே நம்ம கை வந்து மொபைலை தேடி தான் ஓடுது. அதை வந்து கட்டுப்படுத்தணும். ஏன்னா மொபைலில் தான் நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், செய்கிறோம். மொபைலில் தான் நமக்கு அதிகமாக தூண்டுதல் ஏற்படுது. முக்கியமாக தயவு செய்து இந்த சோஷியல் மீடியாவெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஒன்றுனா அது இந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இதுதான். நீங்கள் நார்மலாக ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அதை பற்றி தேடுங்க. நான் இந்த வீடியோவை பார்க்கணும், பார்த்துட்டு நான் வந்துடணும் அப்படின்ற மாதிரியே நீங்கள் இருங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? ஒரு விஷயத்தை பார்க்கணுன்னு நீங்கள் போவீங்க, அது வேறு விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாப்பப் பண்ணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது பின்னாடி போவீங்க. அது பின்னாடி போகும்போது என்ன பண்ணுவீங்க? ஸ்க்ரோல் பண்ணும்போது இன்னொரு விஷயம் காட்டும். நீங்கள் அது பின்னாடி போக ஆரம்பிச்சிருவீங்க. கடைசியில் நீங்கள் எதுக்கு நீங்கள் யூடியூப் போனீங்கன்றதே தெரியாத மாதிரி ஆயிரும். அப்படி தான் நிறைய பேர் வந்து இந்த மொபைலில் அடிக்ட் ஆகுறாங்க. ஃபஸ்ட்டு அதை ஸ்டாப் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா, அதை பார்த்துட்டு நீங்கள் வந்துருங்க, வெளியே வந்துருங்க. ஏதாவது முக்கியமான மெசேஜ், முக்கியமான காலு, இதுக்கு மட்டும் நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் அந்த ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் தான் நான் மொபைல் யூஸ் பண்ணுவேன், என் தேவைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் சும்மா இருந்தாலும் அந்த மொபைல் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை, தேவையில்லாத விஷயங்களை உங்களுக்கு காட்டி உங்களை உங்களை தூண்டி விட்டுரும். அதனால் இந்த மொபைலை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் மற்றபடி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு கூட வெளியே எங்கேயாவது போயிட்டு வாங்க, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போயிட்டு வாங்க, ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறனால உங்களுக்கு அந்த சிந்தனைன்றது கம்மியாகும். எப்போல்லாம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது பண்ணுறீங்களோ, உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கிறீங்களோ, நீங்கள் உங்களை ஃபோக்கஸ்டாக வச்சுக்கிறீங்களோ, அப்போல்லாம் உங்களுக்கு இந்த காம சிந்தனைகள்ன்றது கம்மியாகும். இந்த மாதிரி நீங்கள் மனசை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் மனசை கட்டுப்படுத்துறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில், அதாவது இந்த பேரின்பம்ன்றது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, இந்த சரக்கு அடிக்கிறது, தம் அடிக்கிறது, படம் பார்க்குறது இதுதான் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையான சந்தோஷம் அது கிடையவே கிடையாது. அது சும்மா ஒரு சிற்றின்பம் தான். உண்மையான சந்தோஷம் என்னன்னா, நம்ம எந்த கெட்ட பழக்கத்துலையும் அடிமையாகாமல் நம்ம நம்மளாக இருக்கோம் பார்த்தீங்களா? அதாவது முழுசாக நம்ம எந்த ஒரு மனசோட கட்டுப்பாட்லையும் இல்லாமல் நம்ம நம்மளாக இருக்கிறது, அதாவது அதாவது உள்ளே வந்து காம சிந்தனையோடு இருக்கிறது, வெளியே வேற மாதிரி பேசுறது, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நம்ம நம்மளாக இருக்கும்போது தான் உண்மையாகவே நமக்கு அது ஒரு பேரின்பமாக இருக்கும். அப்படி தான் எல்லாருமே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உலகத்தில் வந்து நிறைய தப்புகள் வந்து நடக்காது. நிறைய பேர் தப்பு பண்ணுறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அவங்களோட மனசை கட்டுப்படுத்தாமல் இருக்கிறது தான். அவங்க மனசோட கண்ட்ரோலுக்கு அவங்க போயிடுறாங்க. அதனால தான் தான் பண்ணுறது தப்புன்னே தெரியாமல் பண்ணுறாங்க. ஒழுக்கம்ன்றது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மக்கிட்ட எல்லாமே இருந்தும் நம்ம ஒழுக்கமாக இருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையாகவே ஒரு சூப்பரான விஷயம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே Nofap ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட உண்மையான ஒரு சந்தோஷமே. நீங்கள் யாருன்றது காட்டுது. உங்ககிட்ட ஃபோன் இருக்குது, நெட் இருக்குது, நீங்கள் நினச்சா என்ன வேணால் பண்ணிவிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டலாம். ஆனால் நீங்கள் இந்த Nofap தேடி வரீங்க பார்த்தீங்களா, நீங்கள் இந்த விஷயத்தை தேடி வரீங்கல்ல, இதுவே உங்களோட முதல் வெற்றி தான். அது நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அதை வெற்றி பெறுறீங்க பார்த்தீங்களா, அது இன்னும் பேரின்பமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒழுக்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மக்கிட்ட எல்லாமே இருந்தும் நம்மளை சுற்றி எல்லாமே அசிங்கமாக இருந்தாலும் நம்ம ஒழுக்கமாக இருந்தோன்னா மற்றவங்க நம்மளை பார்த்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பான் வீடியோஸ் பார்க்குறது, அடிக்கிறது, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஒன்று. இதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்க போகிறதில்ல. இது நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கான ஒரு வழி தான் அது. இது அதிகமாக பார்க்குறது மூலிமா நம்ம மனசோட கண்ட்ரோலுக்கு தான் நம்ம போகிறோம். நம்ம லைஃபு, நம்ம டைமு தான் வேஸ்ட் ஆகுது. அதனால் இதை பார்த்துட்டு இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து இதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த நோஃபேப்புன்ற உலகத்துக்குள்ளே வாங்க. இந்த காமத்தை கட்டுப்படுத்தி நீங்கள் இந்த நோஃபேப்குள்ளே வரும்போது உங்களுக்கு பல நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. அதுதான் உங்களோட பெரிய பெனிஃபிட்டு. உள்ளே ஒன்று நினச்சிக்கிட்டு வெளியே ஒன்று பேசிக்கிட்டு கில்ட்டியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அந்த படத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் நீங்களாக ஹாப்பியாக இருப்பீங்க. அதுவே ஒரு பெரிய பெனிஃபிட் தான். அதே மாதிரி உங்களுக்கு டைம் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் பண்ணிக்கலாம். நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிக்கலாம். முகம் வந்து நல்ல ஒரு பொலிவாக காட்டும். யார் உங்களை பார்த்தாலுமே அட்ராக்ட் ஆவாங்க. எல்லாரும் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் Nofap ஃபாலோ பண்ணும்போது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். உங்களை நோக்கி பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால் இந்த காமன்றதை உங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கோங்க. அதோட கட்டுப்பாட்டுக்கு நீங்கள் போயிடாதீங்க. அதை கட்டுப்படுத்தணுன்னா அது எதெல்லாம் தூண்டி விடுதோ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுங்க. மொபைல் அடிக்ஷன் மெயினாக நீங்கள் மொபைலை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டாலே போதும், நீங்கள் பல விஷயத்துலேருந்து தப்பிச்சிடலாம். உங்கள் மனசை கட்டுப்படுத்துறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது, அது ஒரு பெரிய விஷயந்தான். ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யாராலையும் உங்களை தோக்கடிக்க முடியாது. ஏன் உங்கள் மனசால் கூட உங்களை தோக்கடிக்க முடியாது. அதால் முயற்சி பண்ண முடியும். உங்களை தோக்கடிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண முடியும். உங்கள் மனசால் அது பண்ண முடியும். உங்களை கெடுக்க நினைக்கும், உங்களை தூண்டி விடும், எல்லாமே பண்ணும் தான். ஆனால் நீங்கள் தோற்று போகிறது உங்களால் தான் நீங்கள் தோப்பீங்க. நீங்கள் எடுக்கிற அந்த முடிவுகளால் தான் நீங்கள் தோப்பீங்க. மற்றபடி யாராலையும் உங்களை தோக்கடிக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு அதாவது உங்கள் மனசை கட்டுப்படுத்தி நீங்கள் உங்களை ஜெயிச்சாதான் நீங்கள் இந்த வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இதை மட்டும் எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் தான் மோட்டிவேஷனு. நிறைய பேர் சொல்கிறாங்க என்னால் முடியலை அந்த மாதிரிலாம் சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. யாருமே வந்து அந்த மாதிரி சொல்லாதீங்க. என்னால் முடியலை அப்படின்னு தயவு செய்து அந்த மாதிரி சொல்லாதீங்க. அது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம். நான் தோத்துட்டேன்னா ஓகே, அடுத்த இதில் பார்த்துக்கிறேன், என்னால் முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் எல்லாருமே வரணும். ஏன்னா என்னால் முடியலை என்னால் முடியலைன்னு சொன்னால் உங்கள் மனசையே நீங்கள் கட்டுப்படுத்த முடியலன்னா எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எந்த துறையிலையும் எந்த விஷயத்துலையும் நீங்கள் ஜெயிக்கணும்னாலும் நீங்கள் வந்து அதுக்கு உங்கள் மனசை கட்டுப்படுத்தணும். அப்போ தான் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் ஜெயிக்க முடியும். பேசிக் அதுவே உங்களால் முடியலைன்னா நீங்கள் எந்த விஷயத்துலையுமே சாதிக்க முடியாது. அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் மனசை வந்து நீங்கள் கட்டுப்பாடோடு வச்சுக்கோங்க. கோபம், ஆசை, காமம் இந்த மூணு விஷயமும் உங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. தேவைக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆசைப்படுங்க, அது தப்பே இல்லை. அதுக்கான முயற்சியும் பண்ணுங்க. இந்த மாதிரி தேவைக்கு மட்டும்தான் நீங்கள் ஆசைப்படணும். நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் உங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க.
இப்போது நான் சேல் பண்ணுற அந்த Nofap கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பான் எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாங்க? மனிதர்களை ஆட்டு மந்தைகளாகவே வச்சிருக்கணும், நம்ம எல்லாரும் இந்த விஷயத்திலேயே மாட்டிக்கணும், இதை தாண்டி வேற எதுவும் யோசிக்க கூடாது, நம்ம ஆட்டு மந்தைகளாகவே இருந்தால் தான் நம்மளை ஈஸியாக ஆள முடியும். எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்களேன். நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு அவன் மட்டும் பெரிய ஆள் ஆகணும், மற்றவன்லாம் படிக்கவே கூடாதுன்னு ஒரு கேவலமான புத்தி. அதுதான் இந்த கேரக்டர். இப்போ உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க ஒரு கும்பல், அந்த கும்பல் பேர் தான் இலுமினாட்டி. இவங்க தான் அந்த பான் இண்டஸ்ட்ரியை வளர்த்து விடுறது, எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இவங்க தான். நிறைய படங்கள்ல கூட இவங்களோட சிம்பாலிசம் இருக்கும். சரி, இதனால இவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனிதர்களை ஒரு ட்ராப்ல மாட்டி விடணும், அப்போதான் எல்லாரையும் ஈஸியாக ஆள முடியும். அந்த ட்ராப் தான் இந்த ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, பான் இது எல்லாமே. இந்த மாதிரி டெய்லி நம்ம புது புது பான் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தண்டமாக இருந்தோம்னா அவன் நம்மளை ஈஸியாக ஆளுவான். இதுவே நம்ம எல்லாரும் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு ஒரு ஒருத்தனோட டேலண்ட்டும் வெளியே வந்துச்சுன்னா அவன் காலி ஆகிடுவான். நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு ஆகிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும்ல, இவன் தான் நம்மளை ஆள்றான், இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவனை எதிர்த்து நம்ம தமிழர்கள் ஜெயிச்சுட்டு தமிழர்கள் இந்த உலகத்தை ஆள்ற மாதிரி இருக்கும். இப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்ற பயத்துல தான் நமக்கு ட்ராப் வைக்கிறான். அந்த ட்ராப் தான் இந்த பான். எப்படி இந்த நண்பன் படத்துல நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும், மற்ற எல்லாருமே முட்டாளாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்ல, இந்த கேரக்டர் தான் இந்த இலுமினாட்டி. ஆனா இதெல்லாம் தமிழர்கள் கிட்ட ஒருபோதும் நடக்காது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் பல சாதனைகள் செய்து பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட ஜீன் தான் நம்மலாம். நம்ம போய் இந்த மாதிரி அசிங்கமான படத்தை பார்க்கலாமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி பான் பார்த்துட்டு சாதாரணமா உங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ இந்த ஆபாச படங்கள் பின்னாடி இவ்வளோ சூழ்ச்சி பண்றாங்களா அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க.
நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த Nofap கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட GPay number nine three six zero six double four seven one three. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், nine three six zero six double four seven one three. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.